நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இரவிலும் பகலிலும் சில மலக்குகள் இந்த உலகத்திற்கு மாறி மாறி வந்து கொண்டிருக்கிறார்கள். யதஆகபூன ஃபீக்கும் மலாயிகா, இரவும் பகலுமாக மாறி மாறி சில மலக்குகள் இந்த பூமிக்கு வந்து போய் கொண்டிருக்கிறார்கள். சிலர் வருவார்கள், சிலர் வானத்தை நோக்கி போவார்கள். இவர்கள் ஃபஜ்ருடைய நேரத்திலும் அசருடைய நேரத்திலும் சந்தித்துக் கொள்வார்கள். நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், கவனமாக புரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்விடமிருந்து மலக்குகள் ஒரு கூட்டம் காலையில் இறங்குவார்கள், இன்னும் ஒரு கூட்டம் காலையிலே மேலே போய்விடுவார்கள். ஒரு கூட்டம் மாலையில் இறங்குவார்கள், அவர்கள் காலையிலே மாறி மாறி இப்படி மலக்குகள் வந்து போய் கொண்டிருப்பார்கள். இப்படி வந்து போகிற மலக்குகள் அஸ்ருடைய நேரத்திலும் சுபஹுடைய நேரத்திலும் அவர்கள் தங்களை ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்வார்கள். அவர்கள் சந்தித்து விட்டு அல்லாஹ்விடத்திலே போவார்கள். அசருடைய நேரத்தில் போகக்கூடிய மலக்குகளை பார்த்து அல்லாஹ் கேட்பான், கைஃப தரக்தும் இபாதி, என்னுடைய அடியார்களை நீங்கள் எப்படி விட்டு விட்டு வந்தீர்கள்? அசருடைய நேரத்தில் என்னுடைய அடியார்களை நீங்கள் எப்படி விட்டு விட்டு வந்தீர்கள்? மலக்குகள் சொல்வார்கள், தரக்னாஹும் வஹும் யுஸல்லூன், அவர்கள் தொழக்கூடிய நிலையில் நான் நாங்கள் அவர்களை விட்டு விட்டு வந்திருக்கிறோம். இப்ப கண்ணியத்திற்குரிய சகோதரிகளே, அசர் தொழுகையினுடைய முக்கியத்துவத்தை இது நமக்கு உணர்த்துகிறது. அசர் தொழுகையினுடைய வக்தை தாண்டி அசர் தொழுவது சில நேரம் இஸ்லாத்தை விட்டு நம்மை வெளியேற்றிவிடும். அசருடைய இறுதி நேரம் வரைக்கும் காத்திருந்து சூரியன் மறைகிற நேரத்திலே வேக வேகமாக அசரை தொழுவது முனாஃபிக்குகளுடைய தொழுகை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்கிறார். தெளிவான முனாஃபிக்குகள் அசருடைய நேரத்தை போக விட்டுவிட்டு சூரியன் மறையப் போகிறது என்பது தெரிந்ததும் ஓடிப்போய் ஒது செய்து விட்டு வந்து வேக வேகமாக என்ன ஓதுகிறோம், சுஜூது செய்கிறோமா, ருக்கு செய்கிறோமா என்று புரியாமல் வேகமாக அந்த தொழுகையை நிறைவேற்றுகிறவர்கள் முனாஃபிக்குகளுடைய தொழுகையை நிறைவேற்றுகிறார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அசர் தொழுகை மிக முக்கியமானது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் ஒரு ஹதீஸிலே மிக கடுமையாக சொன்னார்கள், மன் தரக ஸலாத்தல் அஸ்ரி ஃபகத் ஹபித அமலு, யார் ஒருவர் அசர் தொழுகையை விட்டு விடுகிறாரோ அவருடைய அமல்கள் எல்லாம் வீணாகிவிடும் என்று சொன்னார்கள். அசர் தொழாவிட்டால் அமல் எல்லாம் பாத்தில். இப்படி சொன்னது ஷிர்க்குக்கு தான். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான், லஇன் அஷ்ரக்த லயஹ்பத்தன்ன அமலுக் லஇன் அஷ்ரகு லஹபித அன்ஹும் மா கானு யஅமலூன். நீ ஷிர்க்கு செய்தால் உன்னுடைய அமல்கள் எல்லாம் வீணாகிவிடும், அவர்கள் ஷிர்க்கு செய்தால் அவர்களுடைய அமல்கள் எல்லாம் வீணாகிவிடும். அமல்லாம் வீணாக இருந்தால் ஏற்கனவே செய்த அமல்கள் எதுவும் பெருமானம் இல்லாமல் போய்விடும். ஏற்கனவே தொழுத தொழுகைகள், நோன்புகள், ஜக்காத்துகள், சதக்காக்கள், திக்ருகள் எதுவுமே அல்லாஹ்விடத்தில் செல்லுபற்றி செல்லுபடியற்றதாக மாறிவிடும் என்பதுதான் அமல்கள் வீணாகிவிடும் என்பதனுடைய அர்த்தமாகும். ஒருவர் அசர் தொழுகையை விட்டால் கண்ணியத்திற்குரிய சகோதரிகளே, அவருடைய அமல் எல்லாம் வீணாகிவிடும். இப்ப ரெண்டு ஆபத்தான நிலை. ஒன்று, அசர் தொழுகையினுடைய நேரத்தில் மலக்குகள் அல்லாஹ்விடம் போகிறார்கள். அந்த நேரத்தில் நாம் இருக்கிற நிலையை பற்றி அல்லாஹ் கேட்கிறான். மலக்குகள் எந்த நிலையில் நம்மை விட்டு செல்கிறார்களோ, தொழுது தொழுத நிலையில் என்றால், அல்லது தொழுது விட்டு இருக்கிற நிலையில் என்றால், அல்லது தொழு தொழுவதற்கு தயாராகிற நிலையில் என்றால் அல்லாஹு தஆலாவிடத்தில் அவர்கள் அந்த செய்தியை சொல்வார்கள். இல்லாமல் ஒரு ஹராமான காரியத்திலே, ஒரு பாவமான காரியத்திலே ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய நிலையில் என்றால் அதை அவர்கள் அல்லாஹ்விடத்தில் எடுத்துச் சொல்லக்கூடிய நிலை ஏற்படும். எனவே இந்த அசருடைய நேரம் மிக முக்கியமானது. இரண்டாவது, அசர் தொழாமல் விட்டால் நம்முடைய அமல்கள் வீணாகிவிடும். இன்றைக்கு நிறைய சகோதரிகளுக்கு அசர் தொழுகை மிஸ் ஆகக்கூடிய சந்தர்ப்பம் நம்முடைய சமுதாயத்தில் இருக்கிறது. அதுதான் முக்கியமான நிகழ்வுகள். அதிலும் குறிப்பாக திருமண நிகழ்வுகள். நாலு மணிக்கு திருமணம் குடும்பத்தில், வீட்டில் உள்ளவங்க சொல்லிடுவாங்க, நீங்க நேரத்தோட வந்துடணும். மூணு மணிக்கெல்லாம் ரெடி ஆயிட்டு திருமண வீட்டுக்கு போனால் அங்க தொழுறதுக்கெல்லாம் வாய்ப்பும் இருக்காது, பண்ணிட்டு போன மேக்கப்போட தொழவும் முடியாது. முழுக்க முழுக்க தொழுகையை மறந்த நிலை. நிக்காஹ் ஃபங்க்ஷன் எல்லாம் முடிய மகரிபாகிவிடும். அதுக்கு பிறகுதான் தொழ ஆரம்பிப்பாங்க. பயான் நிகழ்ச்சிகளுக்கு வந்தால் அல்லது அந்த வீட்டுக்கு ஒரு மௌலவி போயிட்டா கேள்வி மட்டும் தவறாம கேட்பாங்க, இப்படி அசர் மிஸ் ஆன மகரிபோட சேர்த்து தொழலாமான்னு. அன்புள்ள சகோதரிகளே, நமக்கு தேவை நாம் முஸ்லீமாக வாழ்ந்து முஸ்லீமாக மரணிக்க வேண்டும். இதுதான் கஃப்லத். இந்த கஃப்லத் நிலையிலிருந்து நாம் விடுபட வேண்டும். திருமண வீட்டுக்கு தாமதமாக போனால் அவர்கள் நம்மை திருப்பி அனுப்பப் போவதும் இல்லை, அல்லது அவர்கள் நம்மை நரகத்திற்கு கொண்டு போய் சேர்க்கப் போவதும் இல்லை. ஆனால் அசர் தொழுகை தவறிவிட்டால் அமல்கள் வீணாகிவிடும். அசர் தொழுகை தவறிவிட்டால் மலக்குகள் போகும்போது அல்லாஹ் கேட்பான், என்ன செய்தீர்கள் என்று, என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்று. அந்த நேரத்தில் திருமண வீட்டில் அவர் அப்படி இருந்தார், இப்படி இருந்தார் என்றுதான் மலக்குகள் சொல்ல வேண்டி ஏற்படும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும்.